அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sreemathi chellammal பேசுகிறேன். எழுத்தாளர் திரு எஸ். ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய உப பாண்டவம் நூலை தொடர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த பகுதியில் வாசிக்கப் போகும் கதையின் அத்தியாயம் நாகசபா. நாகர்களில் வலிய அரசனாக இருந்த தட்சகன் கானகத்தின் உள்ளே தனது சபையை நிர்மாணித்தான். அது விசித்திரங்களின் சபையாக இருந்தது. ஒவ்வொரு பருவ காலத்தையும் உள்வாங்கி அதன் தன்மையை பிரதிபலிக்கும் 4 சபையை உருவாக்கி இருந்தான். சதா குளுமையும் துயிலை பெருக்க செய்யும் இசையும் கூடிய தனது சபையை அவன் விற்பன்னர்கள் யாவருக்கும் திறந்து வைத்திருந்தான். எந்த தேசாதிபதியிடமும் இல்லாத நுட்பமும் அழகும் கூடிய சபையையும் அதன் மயக்கமும் கண்டவர்கள் தேசமெங்கும் அதை சொல்லி அலைந்தனர். அஸ்வமேதம் நடத்தி ஆண்ட யுதிஷ்ட பரம்பரை அரசர்களில் ஒருவனான பரிசித் தனது பரிவாரங்களோடு நாகசபைக்கு வந்தான். மயக்கமூட்டும் சபையில் தன்னை பறிகொடுத்தவனாக அதை தானே அடைந்துவிட வேண்டுமென்றவனாக வேட்கை கொண்டபோது நாக அரசன், இது நீர்வீழ்ச்சியைப் போல எவரும் தனியே சொந்தம் கொண்டாட முடியாதது, கண்டு ருசித்து உணர்ந்து செல்லுங்கள் என்றதும் மனம் தாழாமல் தேசம் திரும்பி தன் விருப்பம் நிறைவேறா சபையை அழித்தொழிக்க வீரர்களை அனுப்பினான். அவர்கள் வனக்குடிகளை சூறையாடி கொன்று சபையை எரித்தனர். பரிசித்து தேடிய நாக அரசன் தப்பிப்போனான். நாகசபை எரிந்து அடையாளமற்று போனது. பரிசித்து அதுபோல ஒரு சபையை நிர்மாணிக்க முயன்றும் அந்த வடிவு அவனுக்கு கூடவே இல்லை. கதையின் பகுதி 7. வனக்குடியில் ஒரு பொழுது. எந்த தாவரத்தையும் விலங்கையும் பெயரிட்டு அழைத்துவிடக்கூடாது என நம்பும் வனவாசிகள் வடக்கே இருந்தார்கள். ஒரு தாவரத்தை அல்லது விலங்கை பெயரிட்டு அழைக்கும்போது அது தனிமைப்பட்டு போவதாக நம்பி வந்தார்கள். எனவே அவர்களின் வன வாழ்வில் பொருட்கள் பெயரற்று அறியப்பட்டு வந்தன. ஒரு தாவரம் பூக்கும் காலம் அதை நோக்கி ஒரு மனிதன் தனது விரலை நீட்டி காட்டவோ அதை அடையாளம் செய்யும் எதையாவது செய்வதோ மிகப்பெரிய தவறாகவும் வனத்தாவரங்களை அவமதிப்பதாகவும் அறியப்பட்டது. ஆரண்ய வெளியிலும் குகை இருளிலும் மட்டுமே வாழ்ந்து வந்த மனிதர்கள் இருள் மிக குளிர்ச்சியானது என்றும் அது ஒரு மனிதனை தாயைப் போல அரவணைப்பதாகவும் உற்சாகமாக சொல்வார்கள். தாவரங்கள் நெடுங்காலம் வாழ்ந்ததும் அவை இங்கிருந்து இடம் மாறி ஆகாசத்தில் கிளைக்கத் துவங்கிவிடுமென ஒரு வன முதியோன் சொல்லியதை நானே நேரில் கேட்டேன்.
கதையின் அடுத்த அத்தியாயம் விடுபட்ட குரல்கள். என் பயணத்தின் வழியில் மழை துவங்கியிருந்தது. மழையோடு பயணிப்பது அலாதியானது. பாதைகளின் வடிவங்கள் மாறிவிடுவதோடு நகரங்களும் எளிய வீடுகளும் கூட வசீகரமான தோற்றம் கொண்டு விடுகின்றன. இந்த நகரங்களில் மழைக்காலம் துவங்கிவிட்டால் தொடர்ந்து அந்த மாரிக்காலம் முடிவடைவது வரை இடைவிட்டு சில நாள் தவிர மழை பெய்து கொண்டே இருக்கிறது. கிராமப்புறங்களில் இருந்து நகரங்களை நோக்கி பயணிப்பதை நிறுத்தி விடுகிறார்கள். யாகசாலைகள் மூடப்பட்டு விடுகின்றன. தெருக்களில் அலையும் பசுக்கள் ஈரமேறிய கண்களுடன் நடமாடுகின்றன. என்றும் மழை கூத்தை கொண்டாடும் பாணர்கள் எங்கிருந்தோ புறப்பட்டு வந்து சேர்கின்றனர். சேறு படிந்த ஆடைகளும் குளிர்ச்சி கொட்டும் விரல்களுமாக அவர்கள் நடனமாடுகிறார்கள். நான் மழை கூத்தர்களை பார்த்து கொண்டே இருந்தேன். அவர்கள் மழையை கொண்டாடினார்கள். தொலைவு வரை நீளும் பாதைகளின் விலகல்களில் மண்டபங்கள் இருந்தன. யாக சாலைகள் பயன்படுத்தப்படாமல் மூடி சிதைந்த இடங்கள் என நிறைய காலம் மீறின மண்டபங்கள் தென்பட்டன. அதில் அவர்கள் தங்கிக் கொள்கிறார்கள். துடி போன்றதொரு இசைக்கருவியை மீட்டியபடி தங்கள் தொன்மையான இசையை பாடலை பாடியபடி அலைகிறார்கள். மழை கூத்தர்கள் இந்த மழை நாளில் மட்டுமே வருவார்கள் என ஸ்திரீகள் அறிந்திருந்தார்கள். மழை கூத்தர்களில் உருவம் பெருத்திருந்த ஒருவன் நத்தையைப் போல மிக மெதுவாக மழையோடு நடந்து அலைந்தான். அவன் குரல் வசீகரமாக இருந்தது. அவன் நெடும் தொலைவு சுற்றி அலைந்து இருக்கக்கூடும். அவன் ஏதேதோ ரகசியங்களின் சாடை தெரியும் பாடல்களை பாடும்போது கேட்பவர்கள் அதன் உள்நிலை தெரிந்து சிரித்தனர். நான் அவனை பின்தொடர்ந்து சென்று மழையினை எதற்காக கொண்டாடுகிறார்கள், யார் அவர்கள் என அறிந்து கொள்வதற்காக சென்றேன். மழை கூத்தன் தனது ஆட்டத்தினை முடித்துவிட்டு திரும்பும்போது கூடவே சென்ற என்னை நிறுத்தி கோபப்பட்டான். நீ என் நிழலா? என்னை ஏன் பின்தொடர்கிறாய்? நான் ஒரு தூர தேசவாசி என்றேன். அவன் அதை பொருட்படுத்தாமல் திரும்ப கேட்டான். இந்த மழையை விட தூரதேசமா? எனக்கு புரியவில்லை. அவன் எதை குறிப்பிடுகிறான் என நான் ஒரு கணம் சரிந்து பின் அறிந்தவனாக கேட்டேன். மழைக்கு தேசம் ஏது? அவன் ஏளனமாக கேட்டான். பின் அது எங்கிருந்து வருகிறது, எங்கே போகிறது? நான் பதில் அறியாதவன் என்றதும் அவன் சிநேக பாவமுற்றவனாகி என்னோடு தொடர்ந்து பேசினான். மழை ஓர் உரையாடல். அது ஒரே நேரத்தில் யாவரோடும் பேசுகிறது. நம்மைப் போல சிலரை பிடிக்கும் பிடிக்காது என விலக்குவதில்லை. அதன் உரையாடல் ஈர்ப்பு உடையது.
மழையை கேட்டுக்கொண்டிருந்தேன். என் பயணத்தின் தொடர்ச்சியை அவனுக்கு புரியும்படி சொல்லிக் கொண்டிருந்த போது அவன் மிகுந்த ஏளனமாக கேட்டான், நீயும் புனைவை பின்தொடர்பவன்தானா? நான் அவன் ஏளனம் மீறிய என் வேட்கையை சொன்னேன். அவன் குதித்தபடி சொன்னான், நீ பார்க்க வேண்டிய சிலரை நான் பார்த்திருக்கிறேன். இந்த நிலவியலில் நீ அவர்களை பார்க்காமல் பேசாமல் திரும்பிப் போனால் உனது பயணம் பாதி அளவு கூட பூர்த்தி ஆகாது. நான் ஆவலுற்றவனாக கேட்டேன், நீ யாரை குறிப்பிடுகிறாய்? ஒரு குயவனை, ஒரு வேடுவனை, சில மீனவர்களை, ஒரு தேரோட்டியை என்றான். அவர்களை நான் காண்பதால் புதிதாக என்ன தெரிந்துவிட முடியும்? நீ தெரிந்து கொண்டிருப்பது நிஜமல்ல. அவை வெளித்திரை. மழைக்கு பிந்திய நீர்த்திரையில்தான் நடந்தவற்றை அறிந்திருக்கிறாய். நான் மலைக்கூத்தனின் பேச்சை அறிந்தவனாக அவர்கள் எங்கிருக்கிறார்கள் என கேட்டேன். மழை அவர்களை அவரவர் வீட்டில் அமர்த்திவிட்டது. நினைவின் தாழ்வாரத்தில் அமர்ந்திருக்கிறார்கள் என்றபடி அவன் தனித்துப் போனான். நான் மழையின் நீண்ட சாலையில் தனியாக அவர்களை நோக்கிப் போகத் துவங்கினேன். குயவனின் வீடு மழையால் நடுங்கிக் கொண்டிருந்தது. தொடர்ந்து பெய்யும் மழையால் வீட்டில் நெகிழ்வு கூடியிருந்ததால் கூரைகள் தாங்காது ஈரம் சொட்டத் துவங்கியது. பானைகள் சுடும் அடுப்பு பக்கம் தண்ணீர் கட்டியிருந்தது. மெலிந்த பசு ஒன்றை அவன் அங்கு கட்டியிருந்தான். குயவனின் இரண்டு குழந்தைகள் நீரில் அலைந்தன. வீடு அமைந்த பகுதி தாழ்வான நிலமாக இருந்ததால் மழை தண்ணீர் எங்கும் தேங்கிக் கொண்டிருந்தது. மழையால் நனையாத சிறிய குடியிருப்பு ஒன்றினை அவன் அருகாமையிலே அமைத்திருந்தான். அதன் உள்ளே ஒரு பெண் குரலும் தணிவான ஒரு ஆண் குரலும் கேட்டது. அவர்கள் தீராத மழையால் உணவுக்கு தட்டளிக்கிறார்கள் என புரிந்தது. நான் அவர்கள் வீட்டின் முன் வாசலுக்கு வந்தபோது உள்ளே பேச்சடங்கி அடுப்பு புகை வெளிப்பட்டது. குயவன் கதவை திறந்து கொண்டு வெளிப்பட்டான். அவனுக்கு வயதாகி இருந்தது. அவன் மனைவியோ வயது அதிகமற்றவளாக இருந்தாள். அவர்கள் தூர தேச பயணிகளைக் கண்டு பழகியவர்களாக இருக்கக்கூடும். அல்லது மழையால் ஒதுங்குவதற்கு வந்தவனாக என்னை கருதி இருக்கக்கூடும். அவன் தன் வீட்டின் பின்னால் பசு நின்றிருந்த கூரை கட்டடத்திற்கு என்னை கூட்டிப் போனான். நான் அவனை கவனித்தபடியே இருந்தேன். அவன் கண்கள் மிகுந்த வேதனை கண்டு வெகு ஆழமாக இருந்தன. கை விரல்களில் வெடிப்பு கண்டிருந்தது. கால்களின் நிறமோ செம்மை கண்டிருந்தது. அவன் மழையை கண்டவனாக சொன்னான், பெய்து கொண்டே இருக்கிறது. நான் அவன் அருகாமையில் அமர்ந்து கொண்டவனாக கேட்டேன், நீங்கள் அறிவீர்கள் நான் உங்களை தேடி வந்திருப்பதன் காரணத்தை. அவன் யூகித்து விட்டவனாக சொன்னான், என் வீடு ஒத்திகையறை போலாகிவிட்டது. வேஷமிட்டவர்கள் ஏதேதோ காரணங்களில் வந்து கலைகிறார்கள். நான் தெரிந்து கொள்ள விரும்புவது சகோதரர்கள் ஐவரை என்றேன். அவர்கள் மிக சாதாரணமானவர்கள். அவர்களின் தாய்தான் சூத்திரதாரி.
நீ யாவையும் கண்டிருக்கிறாய்தானே? உனக்கு அந்த தாயின் முகக் குறிப்புகள் நினைவிருக்கிறதா என்றேன். அவன் கொஞ்ச நேரம் மழையை வேடிக்கையிட்டபடியே சொன்னான். அவர்கள் அதோ அந்த இடத்தில்தான் தங்கியிருந்தார்கள். சுயம்வரத்தின் முந்தைய இரவிலே அவர்களுக்குள் இச்சையின் விதை தனியே முளைக்கத் துவங்கிவிட்டது. கதையின் அத்தியாயம் விடுபட்ட குரல்கள் பகுதி 2. யுதிஷ்டிரன் குயவனின் சுடுபானைகள் கிடந்த இருளில் நின்று கொண்டிருந்தான். நாளை சுயம்வரம் நடக்க இருக்கிறது. பாஞ்சால தேசத்து அரசனின் மகளை மணந்து கொள்வதால் அவர்களின் தேசம் பாதுகாப்பும் பலமும் கூடக்கூடும். இதுவரை தான் எந்த பெண்ணையும் அறிந்தவனே இல்லை. பீமன்தான் ஒரு பெண்ணை அறிந்தவன். அவளும் கூட ராட்சச வம்சம். பீமன் அவளை அறிந்தவனாக பகலிலும் மூர்க்கம் கொண்டு நடந்த நாட்களை அறிந்திருந்தான். தம்பியர்களில் பல்குணன் எனும் அர்ஜுனன்தான் சுந்தரன். அவன் பெண்களை வசீகரித்துவிடக் கூடியவன். தான் மூத்தவனாகவும் தேசத்திற்கு காவலாளனாகவும் இருக்க வேண்டிய நிலை உண்டாகி இருப்பதால் நாளை அந்த அஸ்திர போட்டியில் தன்னால் நாண் ஏற்றி குறியை வீழ்த்திவிட முடியும் தானே என யோசனை கொண்டிருந்தான். குயவன் எங்கிருந்தோ சுள்ளிகளை பொறுக்கி வந்து பானைகள் சுடுவதற்காக எரித்து கொண்டிருந்தான். யுதிஷ்டிரன் அவனிடம் பாஞ்சால தேசத்து அரசனின் மகளை பற்றி கேட்டான். குயவன், அவள் யாகசேனி, நெருப்பில் பிறந்தவள். அவள் உடலும் கண்களும் சுடர்விட்டு கொண்டிருக்கும் என்றான். அவளின் வனப்பை பற்றி தாதிகள் வெளியே சொன்ன செய்திகளை யுதிஷ்டிரன் கேட்டுக்கொண்டிருப்பதை தன் இருப்பிடத்தில் இருந்தே குந்தி அறிந்து கொண்டிருந்தாள். இதுவரை யுதிஷ்டிரன் எந்த பெண்ணை பற்றியும் இத்தனை ஈடுபாட்டுடன் கேட்டுக்கொண்டிருந்தது இல்லை என்பதை அவள் அறிந்தாள். யுதிஷ்டிரன் குயவனிடம் பேசிவிட்டு திரும்பும்போது இருளில் அர்ஜுனன் நின்று கொண்டிருப்பது புரிந்தது. அவன் கைகளில் வில் அம்பு எதுவும் இல்லை. அவன் இருளில் அசைவற்றவனாக இருந்தான். நகுலன் அருகே சென்று கேட்டான், என்ன செய்கிறாய் அண்ணா? அஸ்திரப் பயிற்சி. அவனுக்கு புரியவே இல்லை. விஜயன் நிதானமாக சொன்னான், மனம் தொடர்ந்து அஸ்திரத்தை பயின்று கொண்டே இருக்கிறது. யாவும் இலக்குகளாகவே என் கண்களுக்கு புலப்படுகிறது. நாளை நாம் சுயம்வரத்திற்கு போகிறோமா? அதை மூத்தவர்தான் முடிவு செய்வார் நகுலனே. நகுலன் விஜயனின் அருகாமையில் அமர்ந்து கொண்டான். நகுலன் இரவிலும் கூட அழகு குறையாதவனாகவே இருந்தான். அவன் தயக்கத்துடன் சொன்னான், நான் மறு உருவில் இருக்கிறோம் பிராமணர்களாக. பிராமணர்கள் சுயம்வரத்திற்கு அனுமதிக்கப்பட்டவர்கள்தாம். நம் குரு பிராமணர்தானே? பின் அவர்கள் தனித்தனியாக இருந்தனர். குயவன் மட்டும் தனது பானையை சுட நெருப்பின் முன் அமர்ந்திருந்தான். சகாதேவன் நட்சத்திரங்களின் நகர்வை கண்டு கொண்டபடி இருந்தான். அவன் விரல்கள் எதையோ கணக்கிட்டுக் கொண்டிருந்தன. குயவன் அவனிடம் கேட்டான், என்ன முணுமுணுக்கிறீர்கள்? விதியை விலக்க முடியாத நம் விதியை.
உங்களுக்கு காலத்தை கணிக்க தெரியுமா? சகாதேவன் சிரித்துக்கொண்டே சொன்னான். உன் வீட்டினை நாளை பிரச்சனைகளின் பற்கள் கவ்விப்பிடிக்க இருக்கிறது. நோவு கொண்டா என கேட்டான். சகாதேவன் பதில் பேசவில்லை. மறுநாள் அவர்கள் அந்தணர்களாக சபா மண்டபத்திற்கு போனபோது அங்கே பல தேச அரசர்கள் சுயம்வர மண்டபத்தின் மையத்தில் அமர்ந்திருந்தனர். பண்டிதர்களும் பிராமணர்களும் வீரர்களும் இருந்த சபையில் அவர்கள் சென்று அமர்ந்தனர். பாஞ்சால மன்னன் தனது மகளை அழைத்து கொண்டு வர சொல்லியவனாக காத்திருந்தபோது திருஷ்டத்யுமன் இளவரசர்களை உரிய ஆசனங்களில் அமர்த்தி கொண்டிருந்தான். கிருஷ்ணனும் கர்ணனும் துரியோதனனும் வந்து அமர்ந்திருந்தனர். அஸ்வத்தமா கூட வந்திருந்தான். யாவரும் வில் திறம் அறிந்தவர்கள். பாஞ்சாலியை சில பேடிகள் அலங்கரித்து அழைத்து வந்தனர். பேடிகளின் உருவம் நகைப்பூட்டுவதாக இருந்தது. நளினமும் பரிகாசமும் மிதமிஞ்சிய அலங்காரமுமாக அவர்கள் உடன் வந்தார்கள். யுதிஷ்டிரன் பாஞ்சாலியை பார்த்ததுமே ரூபவதியென தெரிந்து கொண்டான். பிராமண வேடமிட்ட ஐவர் கண்களும் அவளை அறிந்து கடந்தன. பலரும் வில்லில் நாணேற்றி இலக்கை தகர்ப்பதற்கு முயன்று தோற்ற நிசப்தம் கூடியது. இனி பொறுத்திருக்க கூடாது என யுதிஷ்டிரன் தனது சகோதரர்களை பார்த்தான். தான் எழுந்து முன் சென்று வில்லை நாண் ஏற்றிட வேண்டுமென வேட்கை கொண்டவனாக அவன் தலை நிமிரும் முன்பு அர்ஜுனன் அண்ணனின் ஆசியை வேண்டி பாதங்களை பற்றினான். யுதிஷ்டிரன் செயலற்றவனாக கைகளை அர்ஜுனன் தலையில் வைத்தான். மறுகணம் அர்ஜுனன் வில்லில் நாண் ஏற்றி சுழலும் இலக்கை அடித்து வீழ்த்திய சப்தம் கேட்டது. ஒரு பிராமணன் இலக்கினை அறுத்து வீழ்த்திவிட்டான் என்ற செய்தி எங்கும் பரவியது. அரண்மனையின் வெளியே நின்றிருந்தவர்கள் இதனை உரத்து கத்தியபடி ஓடுவதைக் கண்டான் குயவன். இனி தன் தேசத்திற்கு பிராமணன்தான் மாப்பிள்ளை என்றபடி வீடு திரும்பும்போது ஒரு சேவகன் குயவனிடம் விலகு விலகு என உள்ளே ஓடி ஜெயித்தவர்கள் 5 பேரில் ஒருவனான பிராமணன் என்றதும் தனது வீட்டின் அதிதிகளை அவன் நினைவு கொண்டான். வீடு திரும்பிய குயவன் மிக மெதுவாக தனது மனைவியின் காதுகளில் சொன்னான், நாம் உடனே இங்கிருந்து தப்பிப் போய்விடுவோம். உயிர் ஆபத்து காத்திருக்கிறது. உடல் நடுங்குகிறது. அந்த ஸ்திரீயும் பயந்தவளாகி புறப்பட ஆயத்தமானதை குந்தி கவனித்து கொண்டே இருந்தாள். அவள் குயவனிடம் என்ன நடந்தது என கேட்டாள். உன் புதல்வர்களில் ஒருவன் சுயம்வரத்தில் வென்றுவிட்டான். அரண்மனையே பற்றி எரிகிறது. நீ பயங்கொள்ள தேவையில்லை. என் 5 புத்திரர்கள் உன்னை காப்பாற்றுவார்கள். அவர்கள் வரும் வரை பொறுத்து.
திரும்பியிருந்தார்கள் ஐவரும். எல்லா நாளையும் போல அவள் முதலில் யுதிஷ்டிரனை மட்டுமே அழைத்தாள். அவள் இன்று தாங்கள் போன காரியம் நல்லவிதமே முடிந்தது என்றான். அவன் மகனின் கண்களை கண்டபோது அதில் ஆழமான வடு இருந்தது. பாண்டுவை போன்றதொரு பாவம் அவன் முகத்தில் ததும்பியது. அவள் யுதிஷ்டிரனின் பின் நின்ற பீமனுக்கு அடுத்த விஜயன் பக்கம் கண்களை திருப்பினாள். அவன் தான் இன்று ஒரு பொருளை வென்றதாக கூறினான். அவள் சில நிமிடம் மௌனித்துவிட்டு சொன்னாள், பகிர்ந்து கொள்ளுங்கள் ஐவரும். யுதிஷ்டிரன் தாயின் கண்களை நிமிர்ந்து பார்த்தான். அவனால் ஆழத்தை அறிய முடியவே இல்லை. அவள் திரும்பவும் மௌனமாகிவிட்டாள். விஜயன் இதை எதிர்பார்க்கவில்லை. அவன் தாயின் வேண்டுகோளை திரும்பவும் கேட்டான். யுதிஷ்டிரன் பதில் சொன்னான், ஐவரையும் பகிர்ந்து கொள்ள சொல்கிறார்கள். யுதிஷ்டிரனின் பதிலால் கோபமுற்ற அர்ஜுனன் பதிலற்றவனாக வெளியேறி போகும்போது தாயை பார்த்து சொன்னான், நான் இன்று வென்றது பாஞ்சாலனின் மகள் கிருஷ்ணையை. குந்தி இப்போது மிக திண்மையுடன் சொன்னாள், இருக்கட்டும், என் வாக்கு திரும்பப் பெற முடியாதது. அவர்களில் பீமன் மட்டுமே இதனை உடனே செயல்படுத்த வேண்டும் என்றான். குந்தி விஜயனிடம் கேட்டாள், எங்கே அந்த பெண்? வெளியே காத்திருக்கிறாள் அனுமதிக்காக. கூட்டி வா அவளை. ஒற்றர்கள் இந்த உரையாடலை கேட்டுக்கொண்டே இருந்தனர். இந்த தேசத்து இளவரசிக்கு 5 கணவன்மார்கள் என்பதை இளவரசர் திருஷ்யுத்மனிடம் சொல்லிட விரைந்தனர். குயவன் அந்த முதிய தாயை பார்த்து கொண்டே இருந்தான். அவர்கள் யாவரையும் எல்லா நாட்களையும் போல வெளியே படுக்க சொல்லிவிட்டு குந்தியும் கிருஷ்ணையும் மட்டுமே அருகாமையில் உறங்கினர். குயவன் தன் மனைவியிடம் ரகசியமான குரலில் சொன்னான், காமத்தின் நாவு தன் பிள்ளைகளை பிரித்து விடாதபடி எத்தனை சாதுரிய முடிவு கொண்டாள் இந்த பெண். இவள் அரச குடும்பத்தவளாகத்தான் இருக்கக்கூடும். நாம் போய் படுப்போம். சாவு நம் வீட்டை வளையமிடுகிறது. நீண்ட இரவின் பின் அமைதியில் குயவனின் வீட்டிற்கு வசுதேவ கிருஷ்ணன் வந்து சேர்ந்தான். அவர்கள் விழித்து கொண்டுதான் படுத்திருந்தார்கள் என்பது யாவருக்கும் புரிந்தது. தாயின் சகோதரனான அந்த வசுதேவனை கண்டார்கள். அர்ச்சுனனைப் போலவே வசீகரமும் இளமையும் கொண்டிருந்த கிருஷ்ணனை யுதிஷ்டிரனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. கிருஷ்ணர் யுதிஷ்டிரனை ஆசி கேட்டு வணங்க முற்பட்டதும் அவர் தடுத்து தழுவிக்கொண்டார். கிருஷ்ணை எனும் பாஞ்சாலி அந்த ஐவரையும் செய்வது அறியாது பார்த்து கொண்டே இருந்தாள். குயவன் மழை வெறித்து விட்டதை காட்டியபோது எங்கும் மெல்லிய வெயில் படர்ந்து கொண்டிருந்தது. இன்னமும் வியப்பு களையாதவனாக சொன்னான், அந்த ஐவரின் தாய் வலிய ஸ்திரீ. அவள் அந்த பெண்ணின் மனதையும் மாற்றிவிட்டாள். யாவும் சுமூகமாகவே முடிந்து போயின. எனக்கு கூட தானம் கிடைத்தது. நான் அந்த குயவனிடம் திரும்பவும் கேட்டேன், அந்த ஸ்திரீயை திரும்பவும் பார்த்தாயா?
இல்லை, அவள் தன் பிள்ளைகளின் ரகசிய ஆசைகளை கூட அறிந்து இருக்கிறாள். அவள் மனம் எதையோ கணக்கிட்டு கொண்டே இருக்கிறது. அவள் தன் பிள்ளைகளால் ஏதோ வடுவை ரணத்தை சாந்தம் செய்யப் போகிறாள். மழை நாட்களைப் போல அவளது மனமும் புகையோடி போயிருந்தது. 5 கணவன்களோடு வாழ வந்தவளின் முதல் வீடு இதுதான். சரிதானே என குயவன் சிரித்து கொண்டே இருந்தான். இந்த பகுதி இத்துடன் முடிவடைகிறது. கதையின் அத்தியாயம் விடுபட்ட குரல்கள் பகுதி 3. வேடுவனை தேடிப் போகிறோம். உப பாண்டவம் கதையின் அத்தியாயங்களை தொடர்ந்து கேட்க Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். Sreemathi chellammal தொடர்வாள். நன்றி, வணக்கம்.